ரைட்டில் போகணும் நம்ம.
அப்படியா? அந்த கோயிலுக்கு எப்படி போகணும்? இப்படியே போகலாம்.
அதான் போக.
குட் மார்னிங் மக்களே, welcome back to our channel RG talkies. மக்களே, இன்னைக்கு ஒரு குடவரை கோவிலுக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் மாமண்டூர் அப்படின்ற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்க ஒரு kudavarai kovil. ஒரு 3 கோவில் இருக்குங்க. உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ஆல்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு வரும் மக்களே. ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ முதல் குடவரை கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து இது ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து அவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்திய தொல்லியல் துறை தான் வந்து அவங்க கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்குது. இது வந்து புராதன நினைவு சின்னம் அப்படின்ற இதில் தான் வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கோவிலில் நம்ம இப்படி போய் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம்.
பண்ணி முன்னாடி போ. பார்த்து போ, அதான் முள்ளு கிள்ளு இருக்கும். முள் இருக்காது.
கொஞ்சம் லைட்டாக மேலே ஏறி போன மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு சின்ன மலை தான் இது. குடவரை கோவில் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன் முதல்ல. குடவரை கோவில்னா ஒரு பாறையை கொடைஞ்சு கோவிலாக உருவாக்குறது தாங்க. இந்த எல்லோரா கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் ஒரு குடவரை கோவில் தான். ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு பாறை, அதை குடஞ்சிருக்காங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த பாறையில் ஃபஸ்ட்டு வரைஞ்சிருவாங்க. வரைஞ்சிட்டு அப்படியே உள்ளே குடஞ்சிக்கிட்டே போவாங்க. பாருங்க எப்படி இருக்கு. உள்ள சாமி கிடையாது, ஆனால் ஒன்றுத்துல தான் வந்து சிவன் இருக்கார்.
இதெல்லாம் தியானம் பண்ணுவாங்களா?
ஸ்மெல்லு ஓவராக இருக்கு உள்ள,
வவாலுங்க.
வவால் ஸ்மெல்லு. இங்கே மொத்தம் 3 கேவ்ஸ் இருக்குங்க அந்த மாதிரி.
அது இருக்கு இடம்.
அப்படியே பாருங்க, அது ரெண்டாவது, அங்கே தான் போகிறோம்.
ஒரு மண்வெட்டி வெட்டி போட்டால்
ஸோ அதுதான் மக்களே குடவரை கோவில். இதை வந்து ஃபஸ்ட்டு பாறையில் ஒரு வடிவமாக வரைஞ்சிருவாங்க. வரைஞ்சிட்டு அதை வந்து குடஞ்சி உள்ளே போகிறது தான் குடவரை கோவில். இந்த மாதிரி ஆர்கிடெக்டில் பல்லவர்கள் கை தேர்ந்தவர்கள். இது ஃபுல்லாகவும் பார்த்தீங்கன்னா
அது
பல்லவ மன்னர்கள் கட்டின இடம்.
பாறை கொஞ்சிருப்பாங்க.
அந்த கோவில் வந்து பல்லவர் மன்னர்களால் கட்டப்பட்டது. இது எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்காங்க போட்டு.
முற்றும் பெறாத குகை கோவில் மாமண்டூர். எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எப்போ கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா 1400 வருஷத்துக்கு முன்னாடி மகேந்திர பல்லவனால் கட்டப்பட்டதுங்க. கிபி 600லேருந்து 630 வரைக்கும் இவரோட காலம். அதாவது கிபி 600லேருந்து 630 வரைக்கும். இதற்கு நடுவில் தான் இந்த குகை கோயிலை அமைச்சிருக்காரு. ஆனால் அந்த மன்னர் வந்து அமைக்கும் போது பார்த்திங்கன்னா இது கோவிலாக அமைக்கலைங்க. இது ஒரு என்ன சொல்கிறது, கற்றுப்பாங்களே அந்த கோவிலை அமைக்கிறதுக்கு, குடவரை கோவிலை அமைக்கிறதுக்கு சிற்பிகள் கற்றுப்பாங்களே, ட்ரைனிங் சென்டர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு சென்டராக தான் இதை வந்து அமைச்சிருக்காரு. அதனால தான் சாமி இல்லை உள்ள. இதை நல்லா அந்த சிற்பிகள் நல்லா ட்ரைன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பிரம்மாண்டமான மகாபலிபுரம் கோவிலை அமைச்சார். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த குகை கோயில் அவங்க வந்து ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க அதில். மக்களை சாப்பிட்டேன், சாப்பிட்ட உடனே ஏறுறேன், கஷ்டமாக இருக்குது. இது கொஞ்சம் சூப்பராக இருக்குது. அதை விட இது கொஞ்சம் வந்து டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. இதையும் உடச்சிருக்காங்களா, அது உடஞ்சிருச்சான்னு தெரில. அப்பா இங்கேயே ஸ்மெல்லு தாங்க முடியல, உள்ளே போகல, பயங்கர ஸ்மெல் அடிக்குது. அதாவது பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
பா நெடி பயங்கரமாக இருக்குது. கரெக்டாக அதாங்க கரெக்டான வேர்டு. இந்த ஆசிட் மாதிரி உள்ளே அப்படியே தண்ணி மக்களே, நிற்க முடியல மக்களே. அப்படியே உள்ள தண்ணியாகவே இருக்குது. அது என்னன்னு தெரியல. நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக மெயின்டெனன்ஸே இல்லைங்க. இந்த ஃப்ரண்ட் வரைக்கும் தான் போக முடியுது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தண்ணியாக இருக்குது. அது என்னன்னு தெரியல. அண்ணா வந்து அது ஒரு மாதிரி ஆசிட் ஃபார்ம் ஆயிருக்கு. அது வௌவாலோட எச்சல்னு நினைக்கிறேன், வௌவாலோட கழிவு. மூணாவது குகைக்கு போவோம். அங்கே தான் வந்து சிவபெருமான் இருக்கார். அங்கே இப்போ நம்ம மூணாவது குகைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கிட்ட போய் பார்க்கலாம். இதில் தான் சிவபெருமான் இருப்பார். இது ஆக்சுவலாக பல்லவர்கள் வச்ச லிங்கம் இல்லை, அதுக்கப்புறமா வந்த மன்னர்களோ இல்லை ஆண்டவங்களோ அவங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த பார்த்த ரெண்டு குகை மாதிரி தான் இதுவும் காலியாக இருந்திருக்கு. ஸோ பார்த்துங்க, சிவபெருமான் இருக்கார். ஓம் நம சிவாய. பார்த்தீங்கன்னா துவாரபாரகர்கள் ரெண்டு பேர். இந்த இடம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அதுக்கு இது பரவாயில்ல. இங்கே எதுவும் கிடையாது. ஒரு ஆள் இப்படி இருந்திருக்கலாம். சிவன், விஷ்ணு, அங்கே வந்து பிரம்மா இருந்திருக்கலாம். நந்தி உடஞ்சி போச்சு. இங்கேயும் லைட்டாக அந்த ஸ்மெல் இருக்குங்க, நடுவில் இல்லை. இப்படி அதுதான் அது வௌவாலோட எச்சம். சிவபெருமானை கிட்ட காட்டுறேன், கும்பிட்டுக்கங்க.
இது எதுவுமே வந்து கட்டினது கிடையாது, குடஞ்சது. குடஞ்சி குடஞ்சி உங்களுக்கு பாருங்க. அதாவது எப்படின்னா, ஃபஸ்ட்டு இதை வரைஞ்சிருவாங்க. வரைஞ்சிட்டு இந்த இடத்த அப்படியே குடஞ்சி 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 ஒரு ரூம் மாதிரி ஆக்கிடுவாங்க. கதவு இருந்ததுக்கான இது இருக்குது பாருங்கள், இங்கே கதவு இருந்திருக்கு. ஸோ இப்படியே அபிஷேகம் பண்ணுற தண்ணி இப்படி போகிறதுக்கோசம் கொடுத்துருக்காங்க. இங்கே பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு உடையாமல் இருக்குது. நான் கிட்ட காட்டுறேன், மெதுவாக படிச்சுக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாறையை அப்படியே குடஞ்சி உள்ளே அமைச்சிருக்காங்க. அடுத்தது வந்து நாலாவது குகை. அது உள்ளே ஒன்றும் இருக்காது. இந்த மூணாவது குகைக்கு வரத்துக்கு முன்னாடி மலைக்கு மேலே ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்குங்க, சிவனோட கோயில். இதுவும் பார்த்துருங்க, இது ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. இது வந்து கல்வெட்டுங்க, ராஜராஜ சோழனோட கல்வெட்டு. என்ன போட்டிருக்குன்னா, இந்த கோவிலுக்கு அவர் நிறைய காணிக்கை கொடுத்துருக்காரு. அந்த காணிக்கை கொடுத்ததுக்கான கல்வெட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக சரி பண்ணி வைக்கலாம், நம்ம என்ன சொல்கிறது. ஸோ பார்த்துங்க மக்களே, அப்படியே இந்த அவுட்டர் லுக்கு.
ஸோ 3 குகை 4 குகையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட கரெக்ட் Location வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து எங்கன்னா செய்யார்லேருந்து கிட்ட, செய்யார் வந்தவாசிக்கும் நடுவில் இருக்குது. மாமண்டூர்னு பேர். டைமிங்லாம் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியலங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு கேட் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், அது வந்து ஓப்பனில் இருந்தால் நீங்கள் உள்ளே வரலாம். டைமிங் எதாக இருந்தால் நான் பார்த்து சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. பாய்.